நீங்கள் வண்டி பிடிக்கிற மாதிரி, போலீஸ்காரன் பிடிக்கிற மாதிரி அந்த ரேடியோ இன்ஸ்பெக்டரு வந்தாருன்னா எந்த வீட்டில் ரேடியோ சத்தம் கேட்குதுன்னு கேட்டு நேராக அங்கே வந்து அந்த லைசன்ஸ் வாங்கி பார்ப்பார். இல்லைன்னா அதுக்கு ஃபைன் கட்டணும். அந்த வானொலி, இந்த வானொலியில் ஒருத்தர் பேசிட்டாருன்னா அவர் பெரிய ஹீரோ, இப்போ சினிமாவில் நடிக்கிற மாதிரி. அப்போ நாங்கள் இங்கேருந்து பண்ருட்டியில் பண்ருட்டி நண்பர்கள் ஒன்றுகளை மன்றம்னு வச்சு தபேலா, ஹார்மோனியம் பெட்டி, கிட்டாரு எல்லாம் எடுத்துகிட்டு போய் பாண்டிச்சேரி வானொலி நிலையத்தில் நாங்கள் நிகழ்ச்சி நடத்திட்டு வந்தோம். அதில் என்னுடைய கவிதைகள் BBC London, Moscow radio, அதே மாதிரி பீக்கிங் ரேடியோ, சைனா ஒலிபரப்பு, இதெல்லாம் என்னுடைய தமிழ் ஒலிபரப்பு. அப்போ அரை மணி நேரம் போடுவான் தினமும் சாயங்காலம். அதை என்ன மாதிரி இருக்கிறவங்க ஷார்ட் வேவ் 2, ஷார்ட் வேவ் 3யில் வச்சு கேட்போம். அப்படி கேட்கும்போது தொடர்பில் வந்து நாங்கள் கடித தொடர்பு தான் அப்போல்லாம் கடித தொடர்பில் வைப்போம். இதுக்கெல்லாம் ஹம் ரேடியோன்னு இருக்குது. இப்போ வந்து திடீர்னு ஒரு வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதுன்னா அந்த பதில ஹம் ரேடியோ இருக்கின்றவர் அவர் வந்து மோர்ஸ் குறியீடில் சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கணும், பாஸ் பண்ணியிருக்கணும். அவருக்கு மட்டும்தான் அந்த இதே மாதிரி இன்ஸ்ட்ருமெண்ட் வச்சுக்கிறதுக்கு பவர். அதே மாதிரி ஓப்பன் பண்ணி பேசுறதுக்கும் அவர் பவர். அதை வந்து என்ன பேசினாருன்றதை எழுதணும். அப்போ அவ்வளோ வெள்ளைக்காரன் காலத்தில் இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டுக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்தாங்க. ஏன்னா வேர்ல்டு வார்லாம் அதில் நடந்தது. ஒரு நாட்டுக்கு ஒரு நாடு சீக்கிரட்டாக கோடெலாம் பதிஞ்சிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அந்த ரேடியோவில் மட்டும் நாங்கள்லாம் லைசன்ஸ் வச்சுருந்தோம். இப்போ நீங்கள் எப்படி வச்சுருக்கீங்க இப்போ வண்டிக்கெல்லாம் லைசன்ஸு, அந்த மாதிரி இதுக்கு ஒரு லைசன்ஸ் உண்டு. வருஷா வருஷம் பணம் கட்டணும், அப்போ தான் ரேடியோ கேட்கலாம். இல்லைன்னா வீட்டில் வந்து ஒரு இன்ஸ்பெக்டர் யாரும் பார்க்காம நேரத்தில் போவார். அவர் காதில் ரேடியோ சத்தம் விழுந்தா நேராக போய் பிடிச்சிருவார், லைசன்ஸ் எடுன்னுவார். இப்போ வெள்ளைக்காரன் காலத்தில் இதுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துருந்தான். ரேடியோ யாரும் உபயோகப்படுத்தக்கூடாது. அதே மாதிரி இது பேசுகிற ஹம் ரேடியோ, இதில் ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன மாற்றம் செஞ்சால் உலகம் ஃபுல்லாக பேசலாம். அதனால் அவன் வந்து ரொம்ப இதாக பயன்படுத்திடலாம். அதுதான் ஹம் ரேடியோன்னு பேர் அதுக்கு. ஒரு வெள்ளைப்பாழு தீயில் வந்ததுன்னா அவங்க தான் உங்களுக்கு ஃபுல்லாக இந்த ஊர் ஃபுல்லாக வெள்ளம் வந்துச்சுன்னா எந்த கம்யூனிகேஷனும் இருக்காது. அப்போ இந்த மாதிரி ஒயர்லெஸ் இதெல்லாம் கிடையாது. அப்போ அந்த ரேடியோக்காரர் தான் கவர்மெண்ட்டுக்கு மெசேஜ் கொடுப்பார், இந்த மாதிரி இந்த ஊரில் வெள்ளம் வந்துச்சு, இந்த ஊரில் பூகம் வந்துச்சு. அதுக்காக பயன்படுத்தப்பட்ட கருவியில் இது ஒன்று.